This video sponsored by Buymote E-Shopping app, BuyMote mobile app, buymoteonline app. ஜோதிட கலையை உருவாக்கும் பொழுது முதன் முதலில் ஜாதக சக்கரத்தை அமைத்தார்கள். அதை காலச்சக்கரத்தின் ரீதியாக 12 ராசிகளாக பிரித்து ராசி சக்கரத்தில் நிலையான உபகரணங்களை அமைத்து கொடுத்தார்கள். ஜாதக சக்கரத்தில் 12 ராசிகளுக்கு முதலில் பெயர் சூட்டினார்கள். அவை முதல் ராசியாக மேஷ ராசியையும், இரண்டாவது ராசியாக ரிஷப ராசியையும், மூன்றாவது ராசியாக மிதுன ராசியையும், நான்காவது ராசியாக கடக ராசியையும், ஐந்தாவது ராசியாக சிம்ம ராசியையும், ஆறாவது ராசியாக கன்னி ராசியையும், ஏழாவது ராசியாக துலாம் ராசியையும், எட்டாவது ராசியாக விருச்சக ராசியையும், ஒன்பதாவது ராசியாக தனுசு ராசியையும், 10வது ராசியாக மகர ராசியையும், 11வது ராசியாக கும்ப ராசியையும், 12ஆம் ராசியாகிய மீன ராசியையும் மொத்தம் 12 ராசிகளுக்கும் பெயர் சூட்டினார்கள். 12 ராசிகளுக்கு உருவங்களை அமைத்தனர். அவை மேச ராசிக்கு ஆட்டின் தலையையும், ரிஷப ராசிக்கு காளை மாட்டையும், மிதுன ராசிக்கு ஆண் பெண் உருவங்களையும், கடக ராசிக்கு நண்டையும், சிம்ம ராசிக்கு சிங்கத்தையும், கன்னி ராசிக்கு இளம் பெண்ணையும், துலாம் ராசிக்கு தராசையும், விருச்சக ராசிக்கு தேலையும், தனுசு ராசிக்கு வில் அம்பையும், மகர ராசிக்கு கடல் குதிரையும், கும்ப ராசிக்கு கோபுர கலசத்தையும், மீன ராசிக்கு இரட்டை மீன், இந்த உருவங்களை 12 ராசிகளுக்கும் அமைத்தனர். ராசிகளுக்கு நமது உடம்பின் உடற்கூறுகளை 12 ராசிகளுக்கும் பிரித்து கொடுத்தனர். மேச ராசிக்கு தலைப்பாகத்தையும், ரிஷப ராசிக்கு கழுத்து பாகத்தையும், மிதுன ராசிக்கு தோள்பட்டை கைகளையும், கடக ராசிக்கு மார்பு பகுதியையும், சிம்ம ராசிக்கு இதயத்தையும், கன்னி ராசிக்கு வயிற்று பகுதியையும், துலாம் ராசிக்கு கிட்னி கர்ப்பப்பையையும், விருச்சக ராசிக்கு மர்ம உறுப்பையும், தனுசு ராசிக்கு ஆசனவாய் பகுதியையும், மகர ராசிக்கு தொடைப்பகுதியையும், கும்ப ராசிக்கு முழங்கால் பகுதியையும், மீன ராசிக்கு பாதத்தையும் நம் உடம்பின் உடற்கூறுகளை 12 ராசிகளுக்கும் பிரித்து கொடுத்தனர். 12 ராசிகளையும் ஆண் பெண் ராசிகளாக பிரித்தனர்.
முதலாவது ராசியாக மேஷ ராசியை ஆண் என்றும், ரிஷப ராசியை பெண் என்றும், மிதுன ராசியை ஆண் என்றும், கடக ராசியை பெண் என்றும், சிம்ம ராசியை ஆண் என்றும், கன்னி ராசியை பெண் என்றும், துலாம் ராசியை ஆண் என்றும், விருச்சக ராசியை பெண் என்றும், தனுசு ராசியை ஆண் என்றும், மகர ராசியை பெண் என்றும், கும்ப ராசியை ஆண் என்றும், மீன ராசியை பெண் என்றும் 12 ராசிகளுக்கும் ஆண் பெண் ராசிகளை வகுத்து கொடுத்தனர். ராசிகளுக்கு தமிழ் மாதங்களின் பெயர்களை சூட்டினர். மேஷ ராசிக்கு சித்திரை மாதம் என்றும், ரிஷப ராசிக்கு வைகாசி மாதம் என்றும், மிதுன ராசிக்கு ஆனி மாதம் என்றும், கடக ராசிக்கு ஆடி மாதம் என்றும், சிம்ம ராசிக்கு ஆவணி மாதம் என்றும், கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் என்றும், துலாம் ராசிக்கு ஐப்பசி மாதம் என்றும், விருச்சக ராசிக்கு கார்த்திகை மாதம் என்றும், தனுசு ராசிக்கு மார்கழி மாதம் என்றும், மகர ராசிக்கு தை மாதம் என்றும், கும்ப ராசிக்கு மாசி மாதம் என்றும், மீன ராசிக்கு பங்குனி என்றும் 12 ராசிகளுக்கும் தமிழ் மாதங்களில் பெயர்களை சூட்டினார்கள். ராசிகளுக்கு பஞ்சபூதங்களில் 4 பூதங்களை ராசி சக்கரத்தில் அமைத்தனர். மேஷ ராசிக்கு நெருப்பு ராசி என்றும், ரிஷப ராசிக்கு மண் ராசி என்றும், மிதுன ராசிக்கு காற்று ராசி என்றும், கடக ராசிக்கு நீர் ராசி என்றும், சிம்ம ராசிக்கு நெருப்பு ராசி என்றும், கன்னி ராசிக்கு மண் ராசி என்றும், துலாம் ராசிக்கு காற்று ராசி என்றும், விருச்சக ராசிக்கு நீர் ராசி என்றும், தனுசு ராசிக்கு நெருப்பு ராசி என்றும், மகர ராசிக்கு மண் ராசி என்றும், கும்ப ராசிக்கு காற்று ராசி என்றும், மீன ராசிக்கு நீர் ராசி என்றும் 12 ராசிகளுக்கும் இந்த 4 பூதங்களை அமைத்து கொடுத்தனர். இயக்கங்கள் 3 வகைப்படும். சரம், திறம், உபயம். சரம் என்றால் வளர்ந்து கொண்டே இருப்பது, ஸ்திரம் என்றால் நிலையாக இருப்பது, உபயம் என்றால் நிலையற்றது. இந்த 3 இயக்கங்களை 12 ராசி சக்கரத்தில் நம் முன்னோர்கள் அமைத்தனர். முதலாவது ராசியாக மேஷ ராசிக்கு சரராசி என்றும், ரிஷப ராசிக்கு ஸ்திர ராசி என்றும், மிதுன ராசிக்கு உபயராசி என்றும், கடக ராசிக்கு சரராசி என்றும், சிம்ம ராசிக்கு ஸ்திரராசி என்றும், கன்னி ராசிக்கு உபயராசி என்றும், துலாம் ராசிக்கு சரராசி என்றும், விருச்சக ராசி ஸ்திரராசி என்றும், தனுசு ராசி உபயராசி என்றும், மகர ராசி சரராசி என்றும், கும்பராசி ஸ்திர ராசி என்றும், மீன ராசி உபயராசி என்றும் 12 ராசிகளுக்கும் இந்த இயக்கங்களை பிரித்து கொடுத்தனர். 12 ராசி சக்கரத்தில் இதுவரைக்கும் நாம் பார்த்த அனைத்து விஷயங்களும் நிலையாக அந்தந்த ராசிகளில் இடம்பெற்றிருக்கும். இது எப்பொழுதும் மாறாது. ராசிகளின் திசைகளையும் ராசி அதிபதிகளையும் இன்னும் ராசி சக்கரத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இதை அடுத்த பாகத்தில் காண்போம். ஜாதகத்தை பற்றி நன்கு தெரிந்து கொள்வீர்கள். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.